Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் வெந்நீர் குடிப்பதால் கிடைக்கும் 9 நன்மைகள். நாம் தண்ணீர் குடிப்பது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அதுவும் நிறைய தண்ணீர் குடிப்பது இன்னும் நல்லது. ஆனால் சுடுநீரை குடிப்பதால் அதைவிட அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? குளிர்காலமானாலும் சரி, கோடை காலமானாலும் சரி, தினமும் காலை எழுந்து ஒரு டம்ளர் வெந்நீர் குடித்து வாருங்கள். அது ஏற்படும் மாற்றத்தை நீங்களே கண்கூடாக காண்பீர்கள். இப்போது வெந்நீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து நாங்கள் கூறுகின்றோம்.
tamilvoice.com.
தொண்டை மூக்கடைப்புக்கு நல்லது. கடும் குளிர்காலத்தில் நம் மூக்கிற்கும் தொண்டைக்கும் ஏற்படும் பிரச்சனைகள் வரக்கூடும். மூக்கடைப்புடன் தொண்டை கட்டும் இந்த சமயத்தில் இதமான சுடுநீரை குடித்தால் இப்பிரச்சனைகள் உடனடியாக சரியாகும்.
tamilvoice.com.
நச்சுக்கள் அகலும். வெந்நீர் குடித்தவுடன் நம் உடல் வெப்பநிலை உயர்கிறது. அது உடனடியாக வியர்வையாக உடம்பை விட்டு வெளியேறுகிறது. இதனால் உடம்பில் உள்ள நச்சுத்தன்மைகள் அனைத்தும் வெளியேற்றப்பட்டு உடல் சுத்தமாகிறது. வெந்நீருடன் சிறிது எலுமிச்சை சாற்றை சேர்த்து கொண்டால் இன்னமும் அதிக பலன் கிடைக்கும்.
tamilvoice.com.
பருக்கள் நீங்கும். டீனேஜ் பருவத்தில் உள்ள பெரும்பாலான பெண்களையும் சில ஆண்களையும் பருக்கள் படாத பாடுபடுத்தும். எண்ணெய் மற்றும் தூசுக்கள் படிவதால் தான் பெரும்பாலும் பருக்கள் உருவாகின்றன. இந்த பருக்களை விரட்ட தொடர்ந்து வெந்நீரை குடித்து வாருங்கள். பருக்களும் அகலும், முகமும் பொலிவடையும். முடி வளர்ச்சிக்கு சிறந்தது. அடிக்கடி வெந்நீர் குடிப்பதால் முடிகள் நன்றாக வளர்வதுடன் முடிகளின் வேர்களும் சுறுசுறுப்பாகி மேலும் முடிகள் வளர வழிவகுக்கும்.
tamilvoice.com.
இரத்த ஓட்டம் சீராகும். நம் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இல்லை என்றால் அது பலவிதமான உடல்நலக் குறைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் வெந்நீரை தொடர்ந்து குடித்து வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும். மேலும் நரம்பு மண்டலத்தின் ஓரத்தில் தேங்கியுள்ள தேவையில்லாத கொழுப்புகளும் வெந்நீரில் கரைந்துவிடும்.
tamilvoice.com.
குடல் இயக்கம் அதிகரிக்கும். இரத்த ஓட்டத்தை போலவே குடல் இயக்கமும் சரியாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியத்துடன் இருக்க முடியும். மலச்சிக்கலும் நீர்ச்சத்து குறைவும் குடல் இயக்கத்துக்கு முக்கிய எதிரிகள். மிதமான சுடுநீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர குடல் இயக்கம் அதிகரிக்கும்.
tamilvoice.com.
எடை குறையும். இன்றைய காலகட்டத்தில் அதிக உடல் எடை என்பது பெரும்பாலானவர்களுக்கு சர்வ சாதாரணமாக ஏற்படும் ஒரு குறையாகும். தேவையில்லாமல் உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகளை குறைப்பதாலே எடை குறைந்துவிடும். அதற்கு தினமும் காலையில் மிதமான சுடுநீரை குடித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கொழுப்புக்கள் சரசரவென்று குறைந்து எடையும் குறையும். ஒரு சொட்டு எலுமிச்சை சாற்றையும் சுடுநீற்றுடன் சேர்த்து கொண்டால் அது உடம்பில் மேலும் கொழுப்பு சேர விடாமல் தடுக்கும்.
tamilvoice.com.
மாதவிடாய் பிரச்சனை குறையும். மாதவிடாய் ஏற்படும் நாட்களில் பெண்கள் பெரிதும் அவதிப்படுவார்கள். அந்த சமயங்களில் சூடான நீரை அடிக்கடி குடித்து வந்தால் மாதவிடாயினால் ஏற்படும் வலி வெகுவாக குறையும். மெதுவாகவே வயதாகும். இந்த காலத்தில் சிலருக்கு வேகமாகவே வயதாகிவிடும். உடலிலும் சருமத்திலும் தேவையில்லாமல் இருக்கும் நச்சு பொருட்கள் தான் இதற்கு காரணம். வெந்நீர் குடிப்பதால் அத்தகைய நச்சு பொருட்கள் விரைவில் வெளியேறிவிடும். இதனால் வேகமாக வயதாவது குறையும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.